ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது omega glassware. ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தேன், அதோட பார்ட் 2 தாங்க. இது ஃபுல்லாகவே நம்ம ceramic items பார்க்க போகிறோம். இல்லை நுழைஞ்சாலே கண்ணுக்கு கலர் கலராக அவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று ஒன்றும் பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. யூனிக் கலர்ஸு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கிச்சன் வந்து கொஞ்சம் நல்லா செட் பண்ணணும், பரவாயில்ல ஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸை வாங்கி நம்ம அடிக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே போனாலே இந்த மாதிரி ஷாப் போகும்போது நம்ம ஒன்று வாங்கலாம் நினச்சிட்டு போவோம், கண்டிப்பாக ஒன்றோட வெளியில் வரமாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே என்னால் எதுவுமே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ண முடியல. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து டேப் செல்லோ டேப் போட்டு ஸ்டிக் பண்ணி வச்சுருக்காங்க, மூடிக்கும் அந்த கீழே உள்ள பாட்டமுக்கும். இந்த மஷ்ரூம்லாம் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. திக்காக சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கிச்சன்ஸ் வந்து இந்த மாதிரி ceramic items வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த ஷாப்பை நாங்கள் விசிட் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இந்த அன்னாச்சி பூ மாதிரி இருக்கிறதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுவும் கலர்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே மைல்டு கலர்ஸ் நிறையா இருந்தது. அண்ட் கலர் டோன்ஸ் தான் இங்கே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது. அண்ட் இந்த மாதிரி பவுல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் வெயிட் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு தூக்குனேன். பட் என்னால் தூக்க முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க.
கலர்ஸும் சரி குவாலிட்டியும் சரி பக்காவாக இருந்தது. அண்ட் இந்த டீ காஃபி சுகர் இந்த செட் பாக்ஸஸே நிறையா இருக்குது. நிறையா வித்தியாச வித்தியாசமான கலர்ஸு அண்டு வேறு வேறு மாடல்ஸில் இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம நிறைய வாங்காட்டாலும் சிலது நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று ரெண்டாவது கலெக்ஷன் நம்ம வாங்கி வச்சிடணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த நெய்ஃப் மாதிரி போடுறது இதெல்லாம் வந்து ஒரு மாடலில் இப்போ நெய்ஃப் போட்டு வைக்கிற மாதிரி டிஸ்பிளே பண்ணுற மாதிரி அப்படின்றதுல ஒரு 10 வெரைட்டி இருக்குது. எல்லாமே நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ரைஸ் தான். யூனிக் டிசைன்ஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கான ப்ரைஸ் நம்ம கொடுத்து தான் வாங்கி ஆகணும், வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை. அதுவுமே இங்கே நான் ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் கவுண்டர் டாப்பில் எதுக்கு யூஸ் பண்ணுறது, என்ன போட்டு வைப்பாங்கன்னு எனக்கே தெரியல. ஆனால் அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் நிஜமாலே இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இங்கே இருந்த ஒவ்வொன்றுமே வந்து அப்படியே ரியலாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஆனால் என்ன, குட்டீஸ் இருக்கிற வீட்டில் வந்து இதெல்லாம் வச்சோன்னா அவங்க எடுத்து எடுத்து பார்த்தே கீழே விட்டாலும் விட்டுருவாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்குது. பட் அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இதெல்லாம் கோழிலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. பட் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் தான் நானும் பை பண்ணேன்.
இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் நான் பார்த்துருக்கேன், சமையல் குக்கிங் வீடியோ போடுறவங்க வந்து இதை வந்து கவுண்டர் டாப்பில் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து பார்த்துருக்கேன், எங்கே இது எவ்வளோ அழகாக இருக்குது, இதெல்லாம் இங்கே கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே பார்த்ததும் எனக்கு அந்த செக்ஷனை விட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே நின்றுட்டேன் நான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்டர் மெலான் மாதிரி நிஜமாலே வாட்டர் மெலானை கட் பண்ணி ஒரு ட்ரெயில வச்சுருக்க மாதிரி இருந்தது. அவ்வளோ ரியலாக இருக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே. கலர்ஸ் தான், கலர்ஸ் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அந்த கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருந்தது. சில்லி மாதிரி அண்ட் ஆரஞ்சு மாதிரி, ஆரஞ்சை கட் பண்ணி வச்சுருக்க மாதிரி அப்படிலாம் நிறையா இருந்தது. சாரி, என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு லைன்ஸ் வர மாதிரி இருந்தால் சாரி. எங்கள் ஃபேன் ரன் ஆகிட்டுருக்கு, நான் ஸ்டாப் பண்ண சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பாருங்கள்.
வாட்டர் பாட்டில்ஸ்லாம் அவ்வளோ யூனிக்காக இருந்தது. ரொம்ப நிறைய வாட்டர் பாட்டில்ஸ்னு இல்லை, செலக்டடாக பட் ஒரு சில வாட்டர் பாட்டில்ஸ் தான் இருக்குது. அது அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ குவாலிட்டியும் பக்காவாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. ஜஸ்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதான் குவாலிட்டியாக வச்சுருக்காங்க. செலக்டடாக சிலது மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஒயிட் பேஸ்டு பார்த்திங்கன்னா நிறைய பவுல்ஸ் இருந்தது. எல்லாமே நம்மளுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருந்தது. ரொம்ப ஹை ப்ரைஸ்ன்னெலாம் சொல்ல மாட்டேன். எல்லா டிசைன்லேயும் எல்லா ஷேப்ஸ்லேயும் இருக்குது. முக்கியமாக நம்ம கிச்சனில் வந்து அழகாக செட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷாப் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். இந்த மாதிரி குக்கிங் வீடியோவில் போடும்போது நம்ம டிஸ்பிளேக்கு வைப்பாங்கல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன இது கடுகு சீரகம்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி காட்டுவாங்க. இந்த மாதிரி ஆப்பிள் மாதிரி ஃபிஷ் மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ப்ரைஸும் வந்து இதில் 30 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நம்மளால் நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 30 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்ம தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன முடியுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கிச்சனை இன்னும் அழகுபடுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். நானும் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். சின்ன சின்ன ஐட்டம்ஸ், எனக்கு பிடிச்ச யூனிக் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நானும் பர்ச்சேஸ் பண்ணேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கிச்சனில் நம்ம ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் மாதிரி தான் இருந்தது. அதுலேயும் நிறைய வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்தது. இதில் சாக்லேட்ஸ்லாம் போட்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி எதுக்காகன்னு எனக்கு தெரியல, பட் நான் எங்கள் வீட்டில் வந்து சாக்லேட்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நான் ரொம்ப காஸ்ட்லி போலன்னு சொல்லிட்டு ஸ்லோவாக எடுத்து பார்த்தேன். But reasonable price 100 rupees, 150 rupees இப்படி தான் இருந்தது. கண்டிப்பாக நம்ம டைனிங் டேபிளையும் அழகுபடுத்திக்கலாம் கொஞ்சம். இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே ஒரு செட் ஆஃபாக வாங்கி நம்ம கிச்சனில் வந்து எல்லா ஸ்டோரேஜ் இதுக்கு யூஸ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாடிக்கு மேலே வந்து அந்த ஜாருக்கு மேலே அழகாக ஒரு ஒரு கோழி மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய வித்தியாச வித்தியாசமாக அந்த மூடியில் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. இது வந்து இந்த மிளகு சீரகம் போடுற மாதிரி ஸ்டாண்டோட டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பாட்டில் வந்து 55 ருபீஸ் போட்டிருந்தது. இந்த மாதிரி திருக்கு மூடி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டைப்பில் வந்து நிறைய சைஸஸ் இருந்தது.
அண்டு ரவுண்ட் ஷேப் இருந்தது, ஸ்கொயர் இருந்தது. இந்த மாதிரி நிறைய ஜார்ஸ் வந்து இருந்தது இதில். அதுவும் மூடி வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. வுட்டில் இருந்தது. அப்புறம் மூடியிலே வந்து அந்த சில்வர்லேயே வந்து கலர்ஸ் வர மாதிரி இருந்தது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. குவாலிட்டியும் நல்லா இருந்தது. நம்ம ஆன்லைனில் வாங்குறது வந்து நம்மளுக்கு குவாலிட்டி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்னு தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது. ஏன்னா ஆன்லைனில் வாங்குறது இதுவும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி தான் நானும் பார்த்தேன். பட் கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த ஃபீல் தெரியுது. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து அமிர்தாஞ்சன் பாட்டில் மாதிரி இருந்தது, குட்டி குட்டியாக இருந்தது. அதுலேயும் நிறைய வெரைட்டி கொடுத்துருக்காங்க, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். முந்திலாம் வந்து ஹார்லிக்ஸ் வரும்ல, ஹார்லிக்ஸ் பாட்டில்னு சொல்லுவோம், அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து அழகாக அந்த திருக்கு மூடி போட்டு நிறையா இருந்தது, அழகாக இருந்தது. அப்படியே ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு டைனிங் செட்டுக்கு வந்தேன். ஃபுல்லாகவே டைனிங் செட் தான் இது. அப்படியே செட்டாக இருந்தது. பெரிய பிளேட்ஸ் ஒரு 6, சின்ன பிளேட்ஸ் 6 அந்த மாதிரி இருந்தது. அண்ட் அதுலேயே ஹாட் பேக்கு இதெல்லாம் செட்டாக அப்படியே கொடுத்துருந்தாங்க. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து அந்த ஆஃபீஸ் யூஸ் கூட இந்த மாதிரி மைல்டு கலர்ஸ்லாம் நிறையா வாங்குவாங்க, அவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஷாப்பை. அண்ட் அதில் ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நிறையா ஸ்பூன்ஸ் இருந்தது. வுட்டில் வந்து நிறையா ஸ்பூன்ஸ் இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா 10 ருபீஸ்லேருந்தே இருந்தது. அதுலேயே நிறைய வெரைட்டி இருந்தது. ஸ்பூனில் இவ்வளோ அழகழகாக செய்வாங்களான்னு இப்போ தான் நான் பார்த்தேன் ஃபஸ்ட் டைமு. வுட்டில் நான் பார்த்தது கிடையாது, சின்ன சின்னதாக பார்த்துருக்கேன். பட் இதுலேயே நிறைய வெரைட்டி கொடுத்துருந்தாங்க. ரவுண்ட் ஷேப்பு, ஃப்ளாட் ஷேப்பு அந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருந்தாங்க. அண்ட் அப்படியே ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ceramic ஐட்டம் டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. எல்லாமே அவ்வளோ அழகான கலர்ஸு. நான் சொன்ன மாதிரி அந்த சுகர், டீ அந்த செட்ஸ் ஆஃப் பாக்ஸ் வந்து ஒரு ஒரு ரேஞ்சில் இருக்குது. ஒரு இதில் வந்து 350, 250, ஒரு இதில் 650, ஒரு சில இதில் வந்து 1500 அந்த மாதிரி நிறைய வெரைட்டி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ceramic ஐட்டம் வாங்கணுன்ற ஐடியாவில் இருக்கிறவங்க இந்த ஷாப்பை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரொம்ப குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. கலர்ஸும் அவ்வளோ யூனிக் கலர்ஸு, அவ்வளோ டிசைன்ஸ், அவ்வளோ அழகழகாக இருக்குது. இந்த மாதிரி ceramic items பர்ச்சேஸ் பண்ணணும், நான் வாங்கணும்னு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும்.
நிறைய காசு எடுத்துகிட்டு போயிட்டு பெரிய பெரிய ஐட்டம்ஸ் தான் வாங்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சின்னதாக ஒரு பொருள் வாங்கினாலும் ஓகே, அது கிச்சனில் நம்மளுக்கு சேரும்போது அதோட ஹாப்பினஸே தனி தான். கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸும் அக்செப்ட் பண்ணுறாங்க. நான் ஷாப்போட அட்ரஸ் அண்ட் அதோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.